S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஆமா, இவங்க காலை வணக்கம் சொல்லலைன்னா யாருக்கும் பொழுது விடியாது பாரு.
இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கடிஜோக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓ ஓ இவங்களா?
கடிஜோக் நம்பர் ஒன், பல் வலிக்க முக்கியமான காரணம் என்ன?
என்னவா இருக்கும்?
பல் வலிக்க முக்கியமான காரணம் என்னன்னா நம்மளோட பற்கள் தான்.
இவ தொல்லை தாங்க முடியலையடா சாமி.
கடிஜோக் நம்பர் டூ, ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்?
ஓவர் சீனு உடம்புக்கு ஆகாது. சொல்லுமா சொல்லு.
ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணும்னா நம்ம சாகாமல் இருக்கணும்.
உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையாமா?
கடிஜோக் நம்பர் த்ரீ, பசுமாடு ஏன் பால் தருது?
ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஏன்னா அதால் காஃபி டீ தர முடியாது, அதனால தான் அது பால் தருது.
நம்ம ஊர்ல இப்படி ஒரு அறிவாளியா?
ஆசிரியர் ஒருவர் ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்டிருக்காரு, ஏண்டா கணக்கு பரீட்சையில் கணக்கு போடாமல் இப்படி ஏண்டா டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்காரு.
பாவம், யாரு பெத்த புள்ளையோ இப்படி ஆகிடுச்சு.
அதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்கான், சார் நீங்கள் தானே சொன்னீங்க ஸ்டெப்ஸுக்கு மார்க் உண்டுன்னு, அதனால தான் சார் டான்ஸ் ஆடிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னானா.
அடேங்கப்பா, போதும்மா உன் நடிப்பு.
கடிஜோக் நம்பர் ஃபைவ், நெஞ்சை தொடும் வார்த்தை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்கிற பிரச்சனையில இவ வேற.
நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தை என்னன்னா பனியன் தான்.
இனிமே இது ஒரு ஜோக்குன்னு சொல்லாத, அப்படியே ஓடி போயிடு.
கடிஜோக் நம்பர் சிக்ஸ், ஒருத்தர் ஒரு பையனை பார்த்து ஏண்டா அப்படி மெதுவாக லெட்ரு எழுதிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம்.
ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷமா, உங்களால கொஞ்சம் பேசாம இருக்க முடியுமா?
அதுக்கு அந்த பையன் சொல்லியிருக்கான், எங்கள் அம்மாவுக்கு வேகமாக படிக்க வராது, அதனால தான் மெதுவாக லெட்ரு எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னானா.
எப்படி உங்களால மட்டும் இப்படி யோசிக்க முடியுது?
கடிஜோக் நம்பர் செவன், எலிக்கு ஏன் வால் இருக்கு?
உலக விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
எலிக்கு ஏன் வால் இருக்குன்னா எலி செத்த பின்னாடி அதை தூக்கி போடுறதுக்கு தான்.
ஷப்பா, முடியல, நெசமா முடியல.
கடிஜோக் நம்பர் எயிட், வெயிட் இல்லாத ஹவுஸ் எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ எல்லாம் திருந்த மாட்ட.
வெயிட் இல்லாத ஹவுஸ் எதுன்னா லைட் ஹவுஸ் தான்.
ஐயோ, நீங்க ஒரு பெரிய அறிவாளி. என்ன ஒரு கண்டுபிடிப்பு!
கடிஜோக் நம்பர் நைன். ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. நாலு நாள் இட்லி ஆர்டர் செய்து சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பிட்டது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஏன்?
இந்த மாதிரியெல்லாம் உன்னை பேச சொல்லி யாருமா சொல்றது?
ஏன்னா அவங்க சாப்பிட்டது நாலு நாலு இட்லியாம்.
ஐயோ ராமா, ஏன் இந்த மாதிரி கழுசடையோட பேச்செல்லாம் என்ன கேட்க வைக்கிற?
கடிஜோக் நம்பர் டென். எந்த பூச்சியை தொட்டால் ஷாக் அடிக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இவங்க ஏதோ பேசுறாங்களே, என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா?
மின்மினி பூச்சி.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வண்டி வரட்டும், முதல்ல உன்னை பிடிச்சு கொடுக்கறேன் பாரு.
கடிஜோக் நம்பர் லெவன். இரும்பு மனிதர் என்று யாரை இவ்வுலகில் அழைப்பார்கள்?
என்ன ஒரு அற்புதமான கேள்வி!
மனைவியின் அடியை தாங்கிக் கொண்டு கம்பீரமாய் இருப்பவரே இவ்வுலகில் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுகிறார்.
இது உங்களுக்கு தெரியுது, ஜனங்களுக்கு தெரியலையே.
கடிஜோக் நம்பர் டுவெல். வெற்றிலையோட சேராத பாக்கு எதுன்னு சொல்லுங்க.
ஏமா ஏமா உனக்கு வேற வேலையே இல்லையாமா? போமா.
வெற்றிலையோட சேராத பாக்கு எதுனா மைசூர் பாக்கு தான்.
இந்தா நூறு ரூபா. இனிமே இப்படி கடிஜோக் சொல்லாத, என்னால தாங்க முடியல.
இந்த கடிஜோக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
மக்களே, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. இல்லைனா இவ தொல்லை தாங்க முடியாது.
மீண்டும் இதே போன்ற ஒரு கடிஜோக்குடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.